ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பேட்டரி வந்து கஸ்டமர் என்ன ப்ராப்ளம்னா, வெஹிக்கிள் வந்து பார்க் பண்ணாலே battery down ஆகிருது, டிஸ்சார்ஜ் ஆகிருது, பேட்டரி வந்து திருப்பி அகைன் வெஹிக்கிள் வந்து புஷ் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு, ஜம்ப் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி எப்படி பார்க்கணும்னா, இந்த ரெட் கலர் ப்ரோப் இருக்கு இல்லையா, அது காமனாக வோல்டேஜ், அப்புறம் ரெசிஸ்டன்ஸ், அப்புறம் ஆம்பியர், இது மூணையுமே வந்து இதில் தான் வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். பட் இங்கே வந்து இதோட மேக்ஸிமம் 200 மில்லி ஆம்ஸ் கரண்ட் மட்டும் தான் இதில் வந்து நம்ம வந்து மெஷர் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ரோப் இங்கே எடுத்து வச்சிருவோம். ஏன்னா எவ்வளோ கரண்ட் லீக் இருக்குதுன்னு தெரியாது இல்லையா. இப்போ வந்து இந்த 10 ஆம்ஸ் நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ 10 ஆம்பியர் வர மேக்ஸிமம் இங்கே வந்து மெஷர் பண்ண முடியும். இங்கே பேட்டரியோட டெர்மினல் இருக்கு இல்லையா, நெகட்டிவ் டெர்மினல், இங்கே பக்கத்தில் வந்து பாருங்க. இந்த டெர்மினலை பேட்டரி டெர்மினல் கேபிளை பேட்டரி டெர்மினல்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டோங்க. இந்த கிளாம்பில் வந்து அப்படி இந்த ரெட் பிளாக் கலராக வச்சிருங்க ப்ரோபை. அப்படி இங்கே வச்சு பாருங்க, எவ்வளோ 0.8 ஆம்பியர் கரண்ட் லீக் ஆகுது இல்லையா. இதில் பாருங்க 0 இருக்கு பாருங்க, 0.8 லீக் ஆகுது இல்லையா கரண்ட்டு. இங்கே பேட்டரியில் பாருங்க எங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ 0.8 ஆம்ஸ் கரண்ட் வந்து லீக் இருக்கு. இதை எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா இங்கே ப்ரோப் இப்போ மாற்றிக்கலாம். அப்படி இங்கே 200 மில்லி ஆம்ஸில் வச்சுட்டோம் அப்படின்னோம்னா பார்த்தீங்களா, ஏன்னா அதை விட அதிகமான கரண்ட் வந்து இங்கே வந்து லீக் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இங்கே 10 ஆம்ஸில் வச்சு எப்பயுமே ஒரு மெஷர் பண்ணும்போது மேக்ஸிமம் அமௌண்ட்ல வச்சு பார்க்கணும். இப்போ நீங்கள் 200க்கு உள்ளதான் வந்து நம்ம வந்து லீக் இருக்கும்னு நினச்சி வச்சிருக்கிறோம்னு வைங்களேன், நம்மளுக்கு மெஷர்மெண்ட் வந்து இங்கே வந்து கிளியராக கிடைக்காது. ஸோ அதனால இங்கே பாருங்க, எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா பார்த்தீங்க இல்லையா, 0.8 காட்டுதா. ஸோ இப்போ நம்ம அப்படி இந்த பக்கத்தில் ஒரு வெஹிக்கிள் இருக்கு பாருங்க, போலோ. இதில் நம்ம வந்து எவ்வளோ கரண்ட் லீக் இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி மாடர்ன் வெஹிக்கிள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டோர் லேட்ச்லாம் இருக்கு இல்லையா, சென்ட்ரல் லாக்கு, அதுக்கெல்லாம் கரண்ட் பேட்டரி கொஞ்சம் லீக் இருக்க தாங்க செய்யும். பட் ஆனால் அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் லீக் இருக்கு. அதை விட அதிகமாக லீக் ஆகுது அப்படின்னா தான் பேட்டரி வந்து டிஸ்சார்ஜ் ஆகுங்க. அது எப்படிலாம்னா, சம்டைம்ஸ் நீங்கள் வந்து வெஹிக்கிளில் பார்க்கிங்ல ஆன் பண்ணி வச்சிருப்பீங்க, ரூஃப்ல ஆன் பண்ணி வச்சிருப்பீங்க, அப்புறம் ஹசார்ட் ஆன் பண்ணி வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி அதோட ரிலே, அதோட ஃபியூஸு இல்லை ஷார்ட் சர்க்யூட் ஆகி அதில் வந்து கரண்ட் லீக் இருக்கலாம் அந்த எக்ஸாக்டாக அந்த ஒயரில் மட்டும். இப்போ ரேட் பைட் ஆகி பாடியில் வந்து இந்த நம்மளோட இப்போ ஹசார்டோட ஒயர் வந்து டச் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல வந்து கரண்ட் லீக் இருக்கும் இல்லையா. ஸோ அது எப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணலாம்னா, இந்த வண்டி வெஹிக்கிள் அதில் பார்த்தோம் இல்லையா, 0.8 ஆம்ஸ் வர கரண்ட் லீக் இருக்கு அப்படின்னு. இப்போ இதில் பார்த்துருவாங்க எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இந்த இருக்குது இல்லையா, 0.01 வரைக்கும் தாங்க போகுது மேக்ஸிமம். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் கரண்ட் லீக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இப்போ இந்த லீக் வந்து இருக்குது இங்கே அப்படின்னா இதை எப்படி வந்து நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூட் இருக்குதுங்க. இப்போ இதுல எந்த ஒயர்ல வந்து கரண்ட் லீக் ஆகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த ஃபியூஸ் பாக்ஸ் இருக்குது பாருங்க. இந்த ஃபியூஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு ஃபியூஸா வந்து நம்ம வந்து இதுல இருந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இங்க வந்து வச்சு பார்க்கணுங்க. சேம் டைம் இதுலயும் வந்து நம்ம வந்து மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். செக் பண்ணும்போது ஒரு ஒரு ஃபியூஸா நம்ம வந்து அங்கிருந்து ரிமூவ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த இங்க 0.8 ஆம்ஸ் இருக்குது இல்லையா, மல்டிமீட்டர்ல பாருங்க 0.8 இருக்குது இல்லையா. இங்க ஒரு ஒரு ஃபியூஸா நம்ம வந்து வெளியே எடுக்கிறப்போ எந்த இடத்துல வந்து இந்த ஆம்ஸ் வந்து கம்மியாகுதோ அந்த ஃபியூஸ்ல தாங்க வந்து சர்க்கியூட் தான், அந்த ஃபியூஸோட ஒயர்ல தான் கரண்ட் லீக் இருக்கு. ஸோ அதை மட்டுமே நம்ம செக் பண்ணா போதும். இதுதான் இதை வந்து சார்ட் அவுட் பண்ணக்கூடிய ரூட்டும். ஒன்று நம்ம ஏன்னா கம்ப்ளீட்டா ஒயரிங்கை செக் பண்றதை விட டேரக்டா கரண்ட் லீக் இருக்கு, ஸோ செக் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஒரு ஃபியூஸா வந்து ஃபியூஸ் கேரியர் இருக்கு இல்லையா, அந்த ஃபியூஸ் பாக்ஸ் அதுல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு இங்க நம்ம வந்து செக் பண்ணும்போது எந்த ஃபியூஸ் வந்து நம்ம ஃபியூஸ் ஒரு ரிலேயோ எடுக்கும்போது இது வந்து ஜீரோ ஆகுதோ அந்த ஃபியூஸ் அந்த ரிலே அதோட ஒயரிங் மட்டும் நம்ம செக் பண்ணா போதுங்க. ஈஸியாக வந்து இதை வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிடலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.